உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். இன்று உங்களோடு ஒரே ஒரு தீர்வு கொடுக்க வந்திருக்கேன். எதுக்கு? நிறைய பிரச்சனைக்கு ஒரே தீர்வு. இதை சொல்லும் பொழுது எப்படி தோணுதுன்னா, ஒரு திரைப்படத்துல ஒருத்தர் சொல்லுவார், எல்லா வியாதிக்கும் ஒரே மருந்து கொடுத்துருங்களேன் அப்படின்னு. இப்ப நமக்கு என்ன சொல்லலாம், நம்முடைய ஊடகங்களாகட்டும் புத்தகங்களாகட்டும், நாம் ஏதாவது ஒரு ராசியில இருப்போம். அந்த பன்னெண்டு ராசியில இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஆஹ் ஏதாவது ஒரு பெயர்ச்சி நடந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாமே நவ கோள்களுடைய மூமெண்ட் இல்லையா? சனி பெயர்ச்சி வரும், குரு பெயர்ச்சி வரும், ராகு கேது பெயர்ச்சி வரும். அப்ப யாருக்காவது ஒண்ணு நடக்கும். அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா ஹாஸ்யமா சொல்லணும்னா மீம்ஸ் எல்லாம் வருது. இப்ப யாருக்கு என்ன பிரச்சனையோ மீம்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் நகைச்சுவையா இருக்கும் பொழுது அடுத்தது எனக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்கு. இந்த பயம் சிவபக்தர்களுக்கு தேவையற்றது அப்படின்றத ஞான சம்பந்தர் சொல்கின்றார். அவர் வந்து அப்பர் சுவாமிகளோட முகாமிட்டு இருக்கும் பொழுது சமண மதம் மதுரை பாண்டிய நாட்டுல தழைத்து இருந்தது. இதை மாத்தி இன்னைக்கு மதுரை பக்கம் போனீங்கன்னா மீனாட்சிய குறைஞ்சது ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு இல்லாம பார்க்க முடியாது. அந்த அளவு அங்கே இருக்கக்கூடிய சிவபக்தர்கள் கொண்டாடுகின்றார்கள் சுந்தரேச கடவுளையும் தடாதகை பிராட்டியையும். ஆனா நான் சொல்றேன், இந்த சமயத்துல அந்த கோயில் பாழ்பட்டு நித்திய பூஜை கூட இல்லாம இருந்தது. அந்த பாண்டிய மன்னன் சமண மதம், மனைவி மங்கையர்க்கு அரசி அப்படின்ற அந்த சோழ நாட்டு அரசி, அவளுக்கு மாணின்னு பேர். பாண்டிய மன்னன் கூட இருக்கா, அவளுக்கு அவ்வளோ சிவபக்தி. அவ மட்டும்தான் அந்த இருண்ட கோயிலுக்கு போயிட்டு வருவா. மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழின்னு எல்லாம் சமண மதம். அவளுக்கு விபூதி வச்சுக்க கூட பயம், கணவனுக்கு வருத்தப்படுவார். அதனால தன்னுடைய திருமாங்கல்யத்துல அந்த விபூதியை யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சுப்பாளாம். இன்னைக்கு கூட பாருங்களேன், பலருடைய திருமாங்கல்யத்துல அந்த விபூதி பட்டை இருக்கும். அது அந்த காலம் தொட்டு ஆரம்பிக்கப்பட்டதாக ஒரு செய்தியும் இருக்கின்றது. அப்படி யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய திருமார்பிலும் திருமாங்கல்யத்திலும் அந்த திருநீறு என்பதை அணிந்து கொண்டு யாரும் இல்லாத திருக்கோயில்ல அந்த அம்மா மதுரை மீனாட்சியை பார்த்துட்டு வருவாங்க. அப்ப ஞான சம்பந்தருடைய புகழ் கேட்டார். அந்த குழந்தை மேல அவ்வளவு ஒரு பாசம். ஆஹ் இத ஒரு கூடுதல் செய்தியா தான் சொல்றேன். ஒரு காலத்துல பட்டிமண்டபம் நடந்துதான். ஆஹ் மங்கையர்க்கரசிக்கு ஞான சம்பந்தர் மேல பாசம் அதிகமா, ஞான சம்பந்தருடைய உண்மையான அம்மா பகவதி அம்மையாருக்கு பாசம் அதிகமா, இல்ல மூணு வயசு குழந்தை அழுத உடனே ஓடி வந்து திருமுலை பால் கொடுத்தா இல்லையா, பார்வதிக்கு சம்பந்தர் மேல பாசம் அதிகமா? ஜெயிச்சது யார் தெரியுமா? மங்கையர்க்கரசி.
ஏன்? அம்மாவுக்கு குழந்தை மேல பாசம் இருக்கிறது இயல்பு. ஒரு பிறவி அம்மாக்கே இருக்குன்னா எல்லா பிறவிக்கும் அம்மாவா இருக்கக்கூடிய உமாதேவிக்கு பாசம் இருக்கிறதும் இயல்பு. ஆனா மங்கையர்க்கரசி எங்கேயோ இருக்கா, அவளுக்கு இன்னும் குழந்தை பிறக்காத நிலை. ஆனா ஞானசம்பந்தன்ற மூணு வயசு குழந்தை பசியில அழுதுதுன்னு சொல்லும் பொழுது அவளுடைய மார்புகளில் பால் சுரந்ததாம். அப்ப அவ எவ்வளோ பெரிய அம்மா. அப்படி ஞானசம்பந்தர் பால் அன்பு கொண்ட மங்கையர்க்கரசி ஞானசம்பந்தரை மதுரைக்கு வரவழைச்சா எப்படியாவது சைவம் தழைச்சிடும் அப்படின்ற ஒரு பெரிய பிளான் பண்ணி கூடவே அமைச்சர் குலச்சிறையாரோட இந்த ஒரு திட்டத்தை தீட்டி மதுரையிலேருந்து அழைப்பு வருது சம்பந்தருக்கு, நீங்க வாங்கன்னு. அப்ப நாவுக்கரசர் கூட இருக்கு. அப்பா உன்னுடைய ஜாதகத்துல இதெல்லாம் பிரச்சனை. இன்னைக்கு கூட பாருங்களேன், நமக்கு ஜோதிடம் உண்மை, பல அற்புதமான ஜோதிடர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுவார்கள் இந்த சமயத்துல இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம பயந்துருவோம். அதை மீறி போனாலும் நமக்கு அதே எண்ணங்கள் நம்மளை ஏதோ பண்ணும். அது மாதிரி சொல்றார். ஆனா திடத்தை பாருங்க, வைராகியத்தை பாருங்க. சம்பந்தர் சொல்றாரா, நாளும் கோளும் சிவபக்தர்களுக்கு கிடையாது. சிவபக்தர்களுக்கு கிடையாதுன்னா முருக பக்தர்களுக்கும் தான் கிடையாது. அதனால தானே கந்தர் அலங்காரத்துல நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும். சஷ்டி கவசத்துல நவக்கோள் பயந்து நன்மை அளித்திருமா வருது இல்லையே. முருகன் கிட்ட வழிபாடு பண்ணோன்னா நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளிக்குமா. இப்ப எனக்கே அஷ்டமத்துல சனின்னு வச்சுக்கலாம், நான் முருக பக்தரா இருந்தா ஆஹா இந்த குழந்தைய இதுக்கு மேலெல்லாம் படுத்த வேண்டான்னு சனி பகவான் விட்டுடுவாராம். அதனால சிவ முருக பக்தர்களை நாளும் கோளும் எதுவும் செய்யாது அப்படி என்று சொல்லி ஆணித்தரமாக அவர் கொடுத்த ஒரு தீர்வு தான் அடியேன் உங்களுக்கு சொல்ல போறேன். சம்பந்தர் தமிழ் பொய்க்கவே பொய்க்காது. மதுரையில வரார், அவருக்கு ஆபத்துக்கள் வருகிறது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நாளும் கோளும் சரியில்லைன்றதை நாவுக்கரசர் சுவாமிகள் சொல்லிட்டார். இங்க வந்த உடனே சம்பந்தருடைய மடத்துக்கு தீ வைக்க முயற்சிக்கிறாங்க, எல்லாம் இருக்கு. ஆனா எல்லாம் வருகிறது, வந்து அப்படியே மலை மாதிரி வந்தாலும் அப்படியே காணாம போயிடுது. அந்த வினை அதற்கான நேரம் அந்த விஷயங்களை செய்யும். ஆனா இந்த kolaru pathigam என்ற ஒரு இடைவிடாத பதிகத்தை படித்து வரும் பொழுது வரும் துன்பங்கள் நம்மை எதுவுமே பெருசா பாதிக்காது. கொஞ்சமாவது பாதிக்கும். ஏன்னா நம்ம நிறைய தப்பு பண்ணியிருக்கோம் இல்லையா, நமக்கான பாவங்கள் இருக்குமே, நம்மையும் அறியாமல் எவ்வளோ பேரை கஷ்டப்படுத்திட்டோம் தெரியாது. அதனால இருக்கும். ஆனால் வினைகள் தொடும் தீண்டாது. தொடுறதுக்கும் தீண்டுறதுக்குமே வித்தியாசம் உண்டு. ஒரு பாம்பு இப்படி போகுது, நான் பயந்துட்டேன், இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், இந்த இடத்துல இப்ப போகுது, என் மேலே ஏறி போகுது. இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, மேடம் அது இங்க இருக்கிற பாம்பு தான், எதுவுமே பண்ணாம இருந்தீங்கன்னா எதுவும் பண்ணாது, நீங்க கத்தாதீங்கன்றாங்க. ஆனா கத்தாம இருக்கா, தாண்டி போறதுக்குள்ள என் உயிரே போயிட்டு வந்துரும். ஆனா பாம்பு போயிட்ட அப்புறம் என் உயிர் போகாது. ஆனா அந்த சமயத்துல நான் அனுபவிச்ச ஒரு பயம் என்பது இருக்கும், ஆனா அதோட போயிடும். ஆனா நான் பார்க்காம இப்ப உங்ககிட்ட பேசும்பொழுது ஒரு பாம்பு வந்து என்னை தீண்டி விட்டால், கொத்திட்டா பார்த்து பயப்படலாம், ஆனா கொத்திட்டா உயிரே போயிடும். அப்ப தொடுவது வேறு, தீண்டுவது வேறு. நம்முடைய பாவங்களும் நம்மை தொடும் நவகிரகங்களால் எந்த தோஷங்களும் எந்த இன்னல்களும் தீண்டாது. வேயுறு தோழி பங்கன், அதாவது அம்பாளுடைய பங்கோடு இருப்பவர். ஒரு பக்கம் இடப்பக்கம் அம்பாள், வலப்பக்கம் சுவாமி. விடம் உண்ட கண்டன், ஏன்னா அந்த வார்த்தையை விடமுண்ட கண்டன்னு படிக்கிறாங்க நிறைய பேர். அதை பிரிச்சு படிச்சோன்னா விடம் உண்ட கண்டன், நீலகண்டர். விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. அவர் தொட்ட உடனே எந்த வீணை ஆனாலுமே நல்லதாயிடும். வீணை என்றால் சிவபெருமான் இசைப்பிரியன். மாசரு திங்கள் கங்கை, திங்களுக்கு தட்சனால் சாபம், தேஞ்சுண்டு வர்றார். ஆனா சிவபெருமான் கிட்ட வச்ச உடனே அந்த மாசு அவர் மேல இருந்த பிரச்சனை போயிடுச்சாம். கங்கை பலருடைய பாவத்தையும் எடுத்துக்கொண்டு வருகின்றாள். ஆனா அவளும் அந்த சுவாமியினுடைய சிரசின் மீது வந்த உடனே அவ பாவமும் போயிடுதான். அப்ப என்ன சொல்றாரு? மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால். இப்பேற்பட்ட எம்பெருமான், என் அத்தன், என் அப்பன் சிவபெருமான் எனக்குள்ள வந்துட்டார். என் மனசுல அவர் தான் இருக்கார். அப்ப என்ன ஆகும்? உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நம்ம யாரை பார்த்து பயப்படுவோம்? சனி பாம்பிரண்டு, அந்த அந்த ஏரியா நமக்கு ரொம்பவே பயமாச்சே. சூரிய குடும்பத்தில் இருக்கும் நவ கோள்களும் நம்மை எதுவுமே செய்யாது. சொல்ல போனா நல்லது பண்ணிட்டு போவாங்களாம். இப்ப கேதுவே எடுத்துக்கலாம், ராகுவே எடுத்துக்கலாம், சனி பகவான் எடுப்பாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு பழமொழி இருக்குமே, இவரை மாதிரி கொடுப்பார் இல்லை, இவர் ஒரு ஞானகாரகன். அப்ப அவங்களுக்குள்ள ஒரு நன்மை இருக்கும் இல்லையா, அந்த நன்மையெல்லாம் சிவனடியார்களுக்கு கொடுத்து விடுவார்களாம். அதனால் கொடுக்க வேண்டிய தீமைகளை சிவனை நிந்திப்பவர்களுக்கு போய்விடும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து. ஆனா நம்ம சிவன் அடியார்கள்னு சொல்லும்பொழுது யாருக்குமே தீமையான வார்த்தையை கூட சொல்ல மாட்டோம் இல்லையா, உலகத்துக்காக தானே வேண்டிப்போம். அதனால நமக்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் பெயர்ச்சிகள் வரும். ஜோதிடர்கள் அவர்கள் கடமையே சொல்கிறார்கள். ஆனா பயந்துட்டே இருந்தா நம்ம எப்பதான் வாழறது? ஏன்னா பன்னெண்டு ராசியில ஒரு ராசி தான் நீங்களோ நானும். அப்ப நமக்கான நிரந்தர தீர்வு, இந்த மருந்து சாப்பிட்டா ஏதாவது பிரச்சனையா? எந்த ஒரு உபாதையும் கிடையாது. குழந்தைங்க சாப்பிடலாமா? ஏன்னா சில மருந்துலாம் பன்னெண்டு வயசானாதான் சாப்பிடணும். குழந்தை கூட சாப்பிடலாம். மூணு வயசு குழந்தைக்கு கூட கற்றுக் கொடுத்துருங்க. ஆனா இந்த மருந்தானது தினம் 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 நீ திருநீறு வைத்து கொண்டு சிவபெருமானிடம் சொன்னால் நாளும் கோளும் செய்யாது என்ற ஒரு பெரிய விஷயத்தை குழந்தைக்குள்ள விதைச்சோன்னா நாளைக்கு குழந்தைகள் நவக்கோள்கள் அந்த நவ கிரகத்தால வரும் எந்த ஒரு பெயர்ச்சிகளுக்கோ அல்லது உபாதைகளுக்கோ பயப்பட மாட்டார்கள், கவனமாக இருப்பார்கள். செய்ய வேண்டியது kol aru pathigam, கோளை அறுத்து விடும் அப்படின்ற இந்த பதிகத்தை சொல்ல வேண்டும். நவக்கிரக கஷேத்திரத்தை கொண்டாடுகின்றோம். கும்பகோணம் பக்கம் போனா சூரியனார் கோயில், திங்களூர், வைத்தீஸ்வரன், திருவெண்காடு, ஆலங்குடி, கஞ்சனூர், நள்ளாறு, நாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம் போகலாம். ஆனா எனக்கு அண்மையில் தெரிஞ்சவங்க சொன்னாங்க, எங்க போறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நாளைக்கு கோயில் போறோம். எந்த கோயில்? சனீஸ்வரன் கோயில் போறோம். சனி பகவான் இருக்கும் கோயில் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தர்பாரண்யேஸ்வரர் கோயில் செல்கின்றோம். செவ்வாய் தலம் போறோம், மாத்திக்கலாம். வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு போறோம். அதனால அங்க இருக்கக்கூடிய சிவன் பால் பற்று கொண்டால் அங்கு இருக்கும் கிரகங்களால் பெரிய உபாதைகள் வராது. அதனால அது நவக்கிரக கஷேத்திரங்கள் என்று சொன்னாலும் சிவபெருமான் அருள் பாலிக்கும் இடம் என்பதை மனதில் கொண்டு சிவபெருமானே நாடி நவக்கோள்களும் மகிழச் செய்து அத அந்த ஒன்பது கிரகத்தில் இருக்கும் நன்மைகளையும் பெற்று ரொம்ப ஒரு நல்லதொரு வாழ்க்கையை ஞானசம்பந்தர் சொன்ன பதிகத்தை தினம் பாடி வாழ்வோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.